வணக்கம் நேயர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா அரியலூர் மாவட்டம் காரைக்குடி என்னும் கிராமத்தில் இருக்கோம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருகன் டீ கடை உரிமையாளர் அண்ணா முருகன் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அவங்களோட வாழ்க்கை வரலாறு கேட்டு தெரிஞ்சுக்கோம், எப்படி கடை வச்சாங்க, என்ன ஏதுன்ட்டு. ஸோ வாங்க பார்க்கலாம். வணக்கண்ணே.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணே.
சேனல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்குண்ணே.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஓகேண்ணே.
வாழ்க வளமுடன்.
நன்றிங்கண்ணே. அண்ணா, இப்போ நீங்கள் இந்த கடை வைக்கும்போது எப்படி எத்தனையோ தொழில் இருக்கும்போது இந்த டீ கடை வைக்கிறது எப்படி நீங்கள் யோசிச்சீங்க, எதனால் வச்சீங்க?
அதாவது இந்த டீ கடை வைக்கிறதுக்கு முன்னாடி நான் சிங்கப்பூரில் இருந்தேன்.
சரிங்கண்ணா.
ஸோ சிங்கப்பூரில் இருந்து அங்கே சம்பாரித்து இங்கே வந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணணுன்னாக்கா எப்படி முதல்ல மக்கள்கிட்ட ரீச் ஆக முடியும் அப்படிங்கிறத நான் யோசித்தேன்.
சரிங்கண்ணா.
ஸோ எந்த தொழில் பண்ணாலுமே அவ்வளோ சீக்கிரம் ரீச் ஆக முடியாது.
சரிங்கண்ணா.
அப்போ டீ கடையை வந்து நம்ம வைக்கும்போது இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் சுற்றளவில் இன்னைக்கு முருகன் அப்படின்னாக்கா, முருகன் டீ கடை அப்படின்னாக்கா எல்லாருக்குமே தெரியும்.
ஓகேண்ணா. இப்போ சிங்கப்பூரில் 11 எத்தனை வருஷம் வேலை பார்த்துருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு 10 வருஷம் வேலை பார்த்துருப்பேன். 10 வருஷத்துல ஒரு 8 வருஷம் அங்கே வேலை பார்த்துருப்பேன். 2 வருஷம் நான் இங்கே இருந்தேன்.
ஓகே ஓகே. இப்போ அங்கே நல்ல சம்பளம் தானே, அதை விட்டுட்டு ஏன் இங்கே வந்தீங்க? இல்லை எப்படி?
நல்ல சம்பளம், நல்ல சம்பளம் தான் இல்லைன்னு சொல்ல, 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா நெருக்கி சம்பாரித்தேன்.
ஆ ஆ
இருந்தாலுமே இங்கே கிடைக்கிற அந்த சந்தோஷம் நிம்மதி எனக்கு அங்கே கிடைக்கல.
ஆ ஆ
பணம் வரும்போது வாழ்க்கை இருக்காது, வாழ்க்கை இருக்கும்போது நமக்கு பணம் கிடைக்கிறது இல்லை.
ஆ சரி.
ஸோ அதை யோசிக்கும் போது இன்றைக்கி நான் அதை விட்டுட்டு இங்கே வந்தாலும் முத முதல்ல நான் டீ கடையை முதல்ல ஆரம்பிக்கும் போது சுமார் ஒரு 3 லிட்டரில் ஆரம்பித்தேன்.
ஆ ஆ ஆ சரிங்க.
ஆரம்பிக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது.
சரிங்கண்ணா.
என்னடா இந்த 3 லிட்டர் பாலே ஓட மாட்டேங்குது, என்ன பண்ணலாம், இதை நம்ம தவறான சூஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி கூட எனக்கு மன உளைச்சல்ல கூட நான் இருந்திருக்கேன்.
சரிங்கண்ணா.
நாட்கள் போக போக அப்போ ஒரு பெரியவர் வந்து என்கிட்ட சந்திச்சு பேசினார்.
சரிங்கண்ணா.
அவர் சொல்லும்போது, எடுத்தவொன்னே ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாக்கா உடனே வளர்ந்துட முடியாது.
சரிங்கண்ணா.
ஒரு தொழில் பண்ணுனாக்கா அதை குறைச்சலாம், லாபமோ நஷ்டமோ ஒரு 5 வருஷம் வரை கண்டினியூவாக நீ செஞ்சுட்டீனாக்கா வாழ்க்கையில் நீ ஜெயிச்சிருவ அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க.
ஆ சரி. சரிங்கண்ணா.
அப்போ தான் நான் யோசனை பண்ணேன், சரி ரைட்டு நம்ம சந்திச்சு பார்ப்போமேன்ட்டு ஒரு 6 மாதம் அப்படியே ஓட ஓட ஓட
ஆ சரிங்கண்ணா.
3 லிட்டரில் ஆரம்பிச்சேன்னா 10, 15, 20, 25, 30 இப்படி காலங்க அப்படியே காலங்கள் ஓடும்போது அப்படியே ஒவ்வொன்றும் எனக்கு அதிக
ஓகே.
அதிகமான ஒரு வியாபாரங்கள் எனக்கு வர ஆரம்பிச்சது.
ஓகேண்ணே. இப்போ இது ஓகேண்ணே.
கஸ்டமரும் நிறைய பேர் கிடைச்சாங்க.
இது இப்போ ஆரம்ப காலத்தில் வைக்கும்போது சில பொருளாதார நெருக்கடிலாம் இருந்திருக்கும்ல, அதெல்லாம் எப்படி சமாளிச்சிங்க?
ஆமா,
சில சில பேர் ஏன் டீ கடை வச்சப்ப எச்சு கிளாஸ் கழுவுற அந்த அந்த மாதிரிலாம் நக்கல் பண்ணுவாங்க. இப்போ ஒரு சில பேர் அந்த ம் ஆ ஆ
இல்ல கண்டிப்பா கேட்டாங்க. அதுல என்னுடைய நண்பரும் ஒருத்தர் என்னை கேட்டாப்ல, நான் இதுக்கு முன்னாடி இந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபைனான்ஸ் வச்சுட்டு இருந்தேன், ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ சரிங்க.
அப்போ எனக்கு வந்து நல்ல வருமானமும் கிடைச்சிது. அதுக்கப்புறம் நான் ஃபைனான்ஸ் விட்டுட்டு மறுபடியும் நான் சிங்கப்பூர் போனேன். சிங்கப்பூர் போயிட்டு வந்து இந்த தொழிலை நான் ஆரம்பிக்கும் போது என்னுடைய நண்பர் கேட்டார், நான் கிளாஸ் கழுவும்போது எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன், அப்படி ஆயிடுச்சடா முருகா அப்படின்னு என்ன கேட்டாப்ல.
ஆ சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
பரவாயில்ல பங்காளி, இன்னைக்கு அப்படிதான் தோணும். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்ம ஓ பன்னீர்செல்வம் டீ கடை வச்சிருந்தாரு, துணை முதலமைச்சராக ஆனாரு, எல்லாம் டீ கடை வச்சுதான் வந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம நாட்டுடைய பிரதமர் இன்னைக்கு பிரதமராக இருக்கிறவர் அவரும் டீ கடையில தான் ஸ்டார்ட் பண்ணாரு.
ஆ ஆ
ஸோ அந்த மாதிரி பெரிய ஆளாக வளர்ந்தாலும் வளராம இருந்தாலும் இன்னைக்கு டீ கடையை வச்சு அதிக லாபத்தை நான் சம்பாதிக்கிறேன்.
ஆ ஆ
சிங்கப்பூர்ல சம்பாதிச்சது 1.5 லட்சமா இருந்தாலும் இன்னைக்கு பொறுத்தல ஒரு 60,000-70,000 ரூபாய் நான் இங்கேருந்தே சம்பாதிக்கிறேன்.
ஆ
ஸோ என் குடும்பத்தோட சந்தோஷமாவும் இருக்கேன்.
ஆ பரவாயில்ல, அவ்வளோ வருது. ஆ ஆனால் 60 ரூபா தான் கிடைக்குதுண்ணே.
கிடைக்குது
சில பேர் டீ கடை வச்சவங்க நஷ்டமாயிடுது அப்படின்ட்டு மூடிட்டு போகிறாங்க. அது எப்படி, என்ன காரணம்?
சொல்லுவாங்க கண்டிப்பா. அது எப்படின்னாக்கா தரம் கரெக்டாக கொடுத்தாக்கா நமக்கு கஸ்டமர் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு நான் என்னுடைய கடை பக்கத்துல இந்த சைடு எடுத்துக்கிட்டாக்கா, ரைட்டு லெஃப்ட்ல எடுத்துக்கிட்டாக்கா 1 கிலோமீட்டர் சுற்றளவுல எந்த வீடும் கிடையாது, கடத்தெருவு கிடையாது.
ஆ ஆ ஆ ஆமாண்ணே.
நான் தனியா ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி தான் அந்த கடையை வச்சிருக்கேன்.
ஆமாம், தனியாக தான் இருக்கு.
ஸோ இங்க எப்படின்னாக்கா என் டீயை எந்த கிராமத்துல வாங்கிட்டு போய் குடிச்சாலும் இது முருகன் டீ கடையா இல்லை வேற டீ கடையா அப்படிங்கிறத கூட அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓகேண்ணே.
அந்த அளவுக்கு நான் தெளிவாக தரத்தோட நான் டீ போடுறேன்.
ஆ அதான்.
அதனால எனக்கு ஓரளவுக்கு வருமானம் எனக்கு ரெட்டிப்பாக கிடைக்குது.
ஆ ஆ அதாவது எந்த தொழில் செஞ்சாலும் நேர்மையாகவும் தரமாகவும் செய்யணும் அப்படிங்கிறீங்க.
ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கேன்.
ஆ ஆ ஆ
கண்டிப்பா எந்த தொழில் செஞ்சாலும் நம்மளுடைய உழைப்பு மட்டும்தான் பார்க்குற மொழிய, உழைப்பு தரம் இதை மட்டும் கரெக்டாக கொடுத்தோம்னாக்கா மக்கள் தானா தேடி வருவாங்க.
ஆ ஓகேண்ணா, ஓகேண்ணே.
ஏன்னா தரமே இல்லாம, எனக்கு தரமே இல்லை, ஒரு கண்ணாம டீ கடையில போட்டு அது இது வியாபாரம் பண்ணும்போது சுவை அவங்களுக்கு பிடிக்காது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப கடை கடை மாறுவாங்க. இன்னைக்கு மக்கள் பத்தியில பாத்தீங்கன்னா படர்ந்து இருக்கு பணம். முன்ன ஒரு காலத்துல வந்து யார்ட்டையும் பணம் வசதி அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா இன்னைய சூழ்நிலையில பணம் காசு எல்லாத்தையும் இருக்கு. அவங்களுக்கு சுவையான சாப்பாடு, ஒரு நல்ல தேநீர் இந்த மாதிரி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பல இடத்துக்கு பல கிலோமீட்டர்லாம் போயிட்டு வர ஜனங்கள் இன்னைக்கு இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஓகேண்ணே.
அப்படி இருக்கும்போது நம்ம செய்யற தொழிலை நம்ம மதிச்சாவே போதும்.
ஆ ஆ ஆ
தொழிலை மட்டும்தான் மதிக்கணும், பணத்தை மதிக்க தேவையில்ல. பணம் இன்னைக்கு எம்மள்கிட்ட இருக்கும், நாளைக்கு இன்னொருத்தட்ட இருக்கும், அப்படியே பணம் பாஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். பணம் யாருக்கும் சொந்தம் கிடையாது.
ஓகேண்ணே.
ஸோ தொழிலும் நேர்மையும் ஒரு இடத்துல இருந்ததுன்னா, சுத்தம் இருந்தால்,
அதாவது எந்த தொழிலை செஞ்சாலும் முழு ஈடுபட்டோட செயல்படணுங்கிறீங்க, தொழிலை நேசிக்கணும் அப்படிங்கிறீங்க.
ஆமா கண்டிப்பா தொழில், ஆமா தொழிலை கண்டிப்பா வந்து ஒரு தொழிலுக்கு தொழில் தான் நமக்கு கடவுள். அந்த தொழில் தான் நம்மளை வாழ வைக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு முன்னாடி சொல்லுங்க.
ஆமா,
ஓகே.
இப்போ நீங்க இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் வந்து தொழில் எதுனாவே ஆரம்பிக்கிறது யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி இளைஞர்களுக்கு நீங்க ஏதாவது அறிவுரை பண்ண விரும்புறீங்களா?
இல்ல இல்ல அப்படி இல்லை. நான் சிங்கப்பூர்ல இருக்கும்போது என் நண்பர்கள் 2-3 நண்பர்கள் இருக்காங்க.
ஆ ஆ சரிங்க.
என்னோட முன்னாடி போய் கிட்டத்தட்ட 20 வருஷம் 25 வருஷம்லாம் இருக்காங்க.
ஆ சரி.
அவங்க அங்கேருந்து சம்பாரிச்சு இங்க கொண்டு வந்து ஒரு தொழிலை செய்யணும்னு அவங்க நினைச்சா, நம்ம இதுவரை கஷ்டப்பட்ட பணம் இதுல போயிருமோ, நஷ்டமாயிருமோ, நம்ம அந்த தொழிலை விட்டுட்டு இடையில நின்றுவோமோ அப்படின்னு சில பயத்தால சில பேர் தொழிலை ஆரம்பிக்காம இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா உண்மையை சொல்ல போனாக்கா எந்த தொழிலை செஞ்சாலும் நேர்மையா செஞ்சா கண்டிப்பா அதுல வெற்றி பெறலாம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ நேர்மையாக இருக்கணும், தொழில் சுத்தமாக இருக்கணும், நேசிக்கணும்.
நேர்மையா இருக்கணும்.
ஆ
ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் போது நம்ம இடையில விட்டுட்டோம்னாக்கா மறுபடியும் எழுந்திருக்க முடியாது.
ஆ இந்த கடை ஆரம்பிச்சு எவ்வளோ நாளில் பிக்கப் ஆச்சு?
கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாவே இருந்தது. ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசா வியாபாரம் ஓடாது.
ஆ
ஆனா அது 6 மாசத்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சது. நான் டிஃபன் கடையும் வச்சிருந்தேன்.
ஆ ஆ ஆ சரி.
இப்போ டிஃபன் கடை, மளிகை கடை, டீ கடை, ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே வச்சிருக்கேன்.
ஆ சரிங்கண்ணா.
ஸோ நான் டிஃபன் கடை வச்சிருக்கும் போது எனக்கு காலைல நான் தரமா கொடுத்ததுனால 6 மணி 6:45 அப்படின்னாக்கா டிஃபன் ரெடி ஆயிரும்.
ஆ ஆ ஓகேண்ணா.
9 மணி 9:30க்குள்ள வந்தாதான் என் கடையில கிடைக்கும் டிஃபன்.
சரிங்க.
ஸோ அந்த மாதிரி ஏன் ஓடுது, மற்ற கடைகள்லாம் ஓடல, நம்மளுக்கு ஏன் ஓடுதுனாக்கா தரம் கரெக்டாக கொடுத்தேன்.
ஆ ஆ
ஒரு பெரிய ஒரு ஹோட்டல்ல, ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்ற மாதிரி தரமான ஒரு சாப்பாடு கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ
ஆனா எனக்கு கட்டுப்படி ஆகல. எனக்கு அதுல ஒன்றும் லாபம் பெருசா கிடைக்கல. ஏன்னா இங்க கொடுக்குற இட்லி 15 ரூபா, சாரி 5 ரூபா.
ஆ ஆ ஆ ஆ
இதே இட்லியை நீங்க ஜெயங்கொண்டம் போய் சாப்பிடணும், இல்ல பழுவூர் போய் சாப்பிடணும்னா 15 ரூபா.
ஆமாம் ஆமாம்.
அப்ப 15 ரூபா அவங்களுக்கு 10 ரூபா கிடைக்குது, எனக்கு 5 ரூபா அங்க கிடைக்குது.
ஆ
ஆனா நான் தரமா தரேன், அவங்க தரமற்று தராங்க.
ஆ
அப்படிங்கும்போது நமக்கு லாபம் இல்லைங்கிறதுனால அதை மூடிட்டேன்.
ஆ
ஆனா தப்ப இந்த மளிகை கடை, டீ கடை, இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம், கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் நான் பண்ணும்போது எனக்கு போதுமான வருமானம் இருக்கு, குடும்பத்தோட சந்தோஷமாவும் இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ ஓகே. ஆ ஓகேண்ணா. இப்போ உங்களுடைய எதிர்கால இலக்கு இந்த ஒரு டீ கடையில் பல பிரான்ச் ஓப்பன் பண்ணுவீங்களா எப்படி என்ன?
இல்ல வாழ்க்கையில வந்து நம்ம நினைக்கிறது ஒன்னா இருக்கும்.
ஆ ஆ
நம்மளோட உழைப்பை மட்டும் நீ நம்பி போயிட்டு இருந்தாக்கா கண்டிப்பா இன்னொரு பிரான்ச் கூட அப்படியே ஒண்ணுக்கு மேல ஒண்ணு ஆண்டவன் புண்ணியத்துல நடக்கலாம், கடை வைக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஓகேண்ணே. கித்தான் சுரேஷ் யூடியூப் சேனல் வாயிலா உங்களை வாழ்த்துறேன். இன்னும் பல பிரான்ச்சுகள் வரணும்ண்ணே. ஓகேண்ணே. இப்போ இந்த 6 மாதம் ஒரு வருஷம் ஆகுதுண்ணே.
கண்டிப்பா. ம்
சில பேர் இதெல்லாம் தாக்கு பிடிக்காம விட்டுட்டு ஓடி போடுறாங்க. இப்போ கடை திறந்து இதுல இந்த பொருளாதாரம் இல்லாம வேற பிரச்சனைகள் ஏதாவது வருமாண்ணே?
ம் இல்ல அப்படி இல்ல.
ஆ
நமக்கு வந்து கடன் இருக்கு அப்படின்னு சொல்லி சில கடைக்காரங்க என்ன பண்றாங்கனாக்கா ஃபைனான்ஸ் எடுக்கிறாங்க.
ஆ ஆ
அந்த வெளியில கடன் வாங்கிடுறாங்க. கடன் வாங்கி அவங்க கடனை நெருக்கும் போது இங்க ஒரு ஃபைனான்ஸை போட்டு அவங்கள்ட்ட கடன் அடைச்சிடுறாங்க.
ஆ சரிங்கண்ணா.
அப்ப கடையில முதலீடு போட முடியாது.
ஆ ஆ
கடையில முதலீடே போடாம நம்ம பாலை மட்டும் பால்காரனா பால் வந்தாக்கா அவங்கள்ட்ட கடன், சர்க்கரை டீ தூள் வந்தாக்கா அவங்கள்ட்ட கடன், இப்படி எல்லாத்தையுமே கடனை கடனை வச்சுட்டு நம்ம கடனை வெளியில அடைச்சிக்கிட்டு இருந்தோம்னாக்கா ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்குறோம் பாத்தியா?
ஆமா.
இந்த உலகத்திலேயே வடிகட்டின முட்டாள் அவனை மாதிரி யாருமே கிடையாது.
அதாவது
அதனாலதான் இந்த கடையை இடையிலேயே நிறுத்திட்டு அவங்க அடுத்த தொழிலுக்கு போறது. அந்த தொழிலுக்கு போனாக்கா அங்கேயும் ஒழுங்கா இருக்கும், இல்ல அந்த தொழில் நிலைச்சு நிப்பான்னு பார்த்தாக்கா அந்த தொழிலையும் அவன் ஒழுங்கா செய்ய மாட்டான். ஓஹோ, இதுலயும் ஒண்ணும் சரியான வருமானம் பத்தல. அப்ப எடுத்த உடனே ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆகணும் எப்படின்னாக்கா ஒண்ணு திருடணும், இல்ல கொள்ளையடிக்கணும், இல்ல அரசியல்வாதியா இருக்கணும். அரசியல்வாதியா இருந்தாக்கா உலகத்திலேயே முத கோடீஸ்வரன் ஆயிடலாம். நம்மள மாதிரி பாவப்படுற மக்கள் பண்ணாலும் டீ கடை வச்சிருக்கனாக்கா உழைச்சி ஸ்லோவா ஒவ்வொரு படியா ஏறினாதான் 10வது படியை தொட முடியுங்க.
ஆமா.
அரசியல்வாதியா இருந்தாக்கா ஒரு படியில இருந்து 10வது படி உடனே தொட்டுடலாங்க.
ஆ.
ஆமா, இதுதான் நாட்டுடைய நிலவரம்.
சரிங்க, ஓகேண்ணே. இப்போ அதாவது அடுத்த கட்ட இலக்கு அதான் சொல்லிட்டீங்க, ஒரு கடை ரெண்டு கடையோட அவ்வளோண்ணே. வேற அரசியல்ல ஏதாவது ஆர்வம் உண்டா?
இல்ல, இருக்கலாம். ஆண்டவனுடைய கருணையில இன்னைக்கு டீ கடை வச்சிருக்கேன், நாளைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியா கூட ஆகலாம், வாய்ப்புகள் உண்டு. இது யாருக்கு என்ன எழுதி வச்சிருக்கான்னு தெரியாதுல்ல. ஏன்னா இன்னைக்கு ஓ பன்னீர்செல்வம் டீ கடை வச்சிருக்கும் போது இன்னைக்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு சென்னையில டீ கடை இருக்கு. அந்த டீ கடைக்கு வராங்க, போறாங்க, டீ குடிக்கிறாங்க. அந்த டீ கடையில வேலை ஆள் போட்டு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. சோ அவரு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம்.
அதே மாதிரி
அவருக்கு அவரு நினைச்சு அந்த டீ கடை வச்சிருக்கும் போது நம்ம ஒரு துணை முதலமைச்சர் ஆவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்திருக்குமா? இருக்காது. கண்டிப்பா நினைச்சே பார்த்திருக்க மாட்டாங்க. அது போலதான் நம்ம இருக்கோம். நாளைக்கு இந்த முருகன் ஏதாவது ஒரு அரசியல்ல கூட வரலாம், வாய்ப்புகள் 100% உண்டு.
வரலாம், வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பா இருந்தா பயன்படுத்துவீங்கன்னு சொல்லுங்க.
ஆமா, வாய்ப்பு வரும்போது பயன்படுத்திக்க வேண்டியதான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இந்த நாட்டோட பிரதமர், இப்போது இருக்கிற பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் கூட டீ கடை வச்சதா செய்தி வாயில கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, டீ கடை வச்சுதான் வந்தாங்க.
ஓகே, அது போல ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்க தொழில் மேல் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி. ஓகே ஓகே.